வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Infosys. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சம்மரியை வந்து கீ பாயிண்ட்டை வந்து சிக்னிஃபிகண்ட் பாயிண்ட்டை மாத்திரம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டீல் வின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். And pipeline deal wins and பைப்லைனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த குவார்ட்டருக்கு வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து 3.1 பில்லியன் US dollar வந்து இவங்க லார்ஜ் டீல் வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க, வின் பண்ணியிருக்கிறாங்க. அதோட இது வந்து 67%, 67% வந்து பார்த்தோம்னா அதில் நியூ பிஸ்னஸாக இருக்குது. ஸோ இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆகுதுங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு புரிதல் எடுத்துக்கிறோம். தென் இதில் வந்து பார்த்தோம்னாக்க யூகேல வந்து 1.6 பில்லியன் யூகே டீல் வந்து NHS அப்படிங்கிற கம்பெனியோட அவங்களுக்கு நல்ல டீல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக நமக்கு இங்கே பார்க்க வேண்டியது ஏஐல வந்து 2500 ஜெனரேட்டிவ்ஸ் ஏஐ வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 200 ப்ளஸ் ஏஐ ஏஜென்ட்ஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். H1B விசாவை பற்றி இது வந்து இவங்களுக்கு பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியும் இவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கேபிட்டல் அலோகேஷன்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய்க்கு பைபேக் வாங்குறதா இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன இது வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இதில் நமக்கு வந்து சிக்னிஃபிகண்ட்டாக நான் இதுதான் நான் பார்த்தேன். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1704ங்கிற லெவலில் இவங்க வந்து டார்கெட்டை வந்து அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1500ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டர்ன் ஆயிருக்கு. ஆனால் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்குது. ஸோ இப்போ புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகணும், அப்படி இல்லைனாக்க இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகணும். ஸோ இப்போ அது வரைக்கும் இது இவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் 1.16 அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்குறாங்க. அதே தான் இபிஎஸோட ஃபோர்காஸ்ட்டும் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்குன்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பார்க்கும்போது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபா, 500 கோடி ரூபா கிட்டக்க ப்ராஃபிட், 400 கோடி ரூபா கிட்டக்க ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு பாயிண்ட் கூடி 17.7ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 67.8ன்னு இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.87% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஎஸ் 1.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 22.7 ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 71.7 ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 30.1 ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 230, fair price 592, current price 1502, fair price current ப்ரைஸோட ratio 2.53. So நமக்கு இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பிரகாரம் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருக்கு. யூஸ்வலாக நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல்னு பார்க்கறது ஒன்னுல இருந்து, அதாவது ratio level 1 to 1.5 first level ஆகும், செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2 to 2.5 அப்படின்னு நம்ம பார்ப்போம். 2 கிட்டக்க வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருக்கும். இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆயிருச்சு. அதே மாதிரி செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸும் ஹிட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஸ்டிமேஷன் அவ்வளோ தூரம் இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இவன் கரெக்ஷன் லீடு எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. 2.5 இருந்தால் 1482, இப்போ இவன் 2.53ல இருக்கிறான். அதே மாதிரி 2ன்னு வந்துச்சுனாக்கா 1185. சப்போஸ் 1.5 வரைக்கும் அவன் கரெக்ஷனுக்கு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 889 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் காட்டிட்டு இருக்கு. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 67.7. இதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு 16.93ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது 0.5 அப்படிங்கிற ஃப்ராக்ஷன் லெவலில் தான் கூட இருக்கு. ஃப்ராக்ஷன் லெவலில் கூட இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது தான். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் கீழே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது தான். ஸ்டாக்னேட் ஆகுது. ஆனால் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகிருக்கிறதுனால கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிறதுனால. சரி, இப்போ Q1 Q2 நம்ம கம்பேர் பண்ணும்போது 5% க்ரோத்தில் இருந்திருக்கு. இதுவும் வந்து மார்ஜினல் டிஃபரன்ஸ் தான். ஸோ அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைப்பானா அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய அட்வான்டேஜ் நமக்கு கிடைக்கல. அதே மாதிரி Q2வையும் ஆவரேஜையும் நம்ம பார்க்கும்போது, ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் பார்க்கும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இது ஃபர்தராக நம்மளுக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் ட்ரேடர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஆக்சுவல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 843லேருந்து 1187 அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஆனால் இப்போ இவன் அதை கடந்து தான் போயிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம சார்ட்ல எடுத்திருக்கிறது பிபியிலிருந்து R2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி 1064லேருந்து 1061, பிபியோட டாப் 1228லேருந்து 1235, R1 1408லேருந்து 1416, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 1605லேருந்து 1614, R2 1820லேருந்து 1829. இப்போ நம்மளுடைய அனாலிசிஸ் பிரகாரம் நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். அதே சமயத்தில் இது வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஒரு 0.5 கூட இருக்கிறதுனால இவன் வந்து ஒரு இந்த இடத்துல அவன் வந்து R1ல சப்போர்ட் எடுத்துட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட்ல ரெசிஸ்ட் ஆகுது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல மிட் பாயிண்ட்ல ரெசிஸ்ட் ஆகுது. அங்கேருந்து R1ல கரெக்ஷன் எடுத்துட்டு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறான். இந்த இடத்துல நமக்கு வந்து ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னாக்க ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ அது ஃப்ராக்ஷனோட சேர்த்து எடுத்து பார்த்தோம்னா நம்ம வந்து இது சப்சிக்வெண்ட்டாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா கூட நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது மிட் பாயிண்டான 1605லேருந்து 1614. இவங்களோட எஸ்டிமேஷன்லாம் எஸ்டிமேட் பண்ணும்போது, அனாலிசிஸ்ட் எஸ்டிமேட் பண்ணும்போது கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்களோட நம்பிக்கை இருக்குது. ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாங்கன்னா மேலே R2 வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அது அதர்வைஸ் இது வந்து இந்த சைடு வேஸ்குள்ளேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மேக்ஸிமம் சான்சஸ். இல்லை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் சைட்வே ஸ்டாக்னேட் ஆகுது, அதனால நான் கரெக்ஷன் லீட் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க எய்தர் பிபியோட டாப் லெவலோ இல்லாட்டி பிபியோட லெவலோ ஹிட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.